இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, நடிகர் திலகம் சிவாஜி அவர் அரசியலுக்கு வந்தாரு, ரஜினி வந்தாரு, கமல் வந்தாரு, சீமான் வந்தாரு, விஜயகாந்த் அவர்கள் வந்தாரு, சரத்குமார், இப்படி அவ்வளவு பேர் அரசியலுக்கு வந்திருக்காங்க. அவங்க பின்னாடிக்கெல்லாம் இப்படி ஒரு சென்ற ரசிகர்கள் இப்படி ஒரு கொடர் உணர்வெல்லாம் கொட்டலையே.
கூட்டமா போல அரசியலுக்கு காரணம் என்ன? அதாவது ஒவ்வொரு தலைமுறை இடைவெளியிலையும் என்ன, நமக்கும் நம்ம அப்பாக்களுக்கு உள்ள தலைமுறை இடைவெளி, அப்பாக்களுக்கும் தாத்தாக்களுக்கு உள்ள தலைமுறை இடைவெளி எல்லாத்தையும் உண்டு. ஆனாலும் அவர்களை கேட்டுக்கொண்டு அவர்களை தொடர்ச்சியாக ஏற்றுக்கொண்டு வந்த தலைமுறைகள். இது டிஜிட்டல் தலைமுறை, வித்தியாசமான தலைமுறை வந்து உலகம் பூரா. இது உலகம் பூரா, இது தமிழ்நாட்டு பிரச்சனையே அல்ல, இது நேபாள பிரச்சனை மட்டும் அல்ல, இது தென்னிலங்கை பிரச்சனை மட்டும் அல்ல.
இல்ல, அப்படின்னு நான் உடனே கேக்குறேன். இதே வந்து நம்ம நம்மளோட தமிழ்நாட்டோட கல்வியறிவு அதிகமான மாநிலம் கேரளாவை சொல்றோம், ஆந்திரால கல்வியறிவு அதிகம்னு சொல்றோம். அங்க இருக்கிறவங்க வந்து திரையில வந்து நடிகர் பின்னாடி போகலையே, திரையில வந்து தலைவர் போகலையே.
உங்களுக்கு புரியல புரியல. பிரேம் நசீர் பின்னால் போக மாட்டாங்க, மம்முட்டி பின்னால் போக மாட்டாங்க, விஜய் பின்னால் போறாங்க. தெரியுமா உங்களுக்கு? விஜய் பின்னால அஞ்சு விழுக்காடு கேரளால வந்து ஓட்டு இருக்குன்னு சொல்லி போட்டு கே சி வேணுகோபால் என்ற அமைப்பு செயலாளர் காங்கிரஸ் எடுத்து வச்சு அவங்க கூட சேரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. தெரியுமா உங்களுக்கு?